உலகம் முழுவதும் உள்ள Sun Life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். பல்வேறு நோய்களின் காரணமாக இந்த HB என்கின்ற ஹீமோகுளோபின், குருதியிலே இருக்கின்ற இரும்பு சத்துவம் குறைவது என்பது இயற்கை. இந்த இரும்பு சத்துவ குறைபாட்டுக்கு மிக அடிப்படையாக விளங்குவது இரத்த வட்டு அணுக்கள், த பிளேட்லெட்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். த பிளேட்லெட்ஸ் என்கின்ற நிலை 1,50,000 இருந்து 4,50,000 வரையிலே ஒரு மனிதருக்கு இருக்க வேண்டும். இந்த 1,50,000க்கும் குறைவாக வருகின்ற பொழுது ஏதேனும் தொற்று காரணமாக, சிறுநீரக பழுது காரணமாக, கல்லீரல் பழுது காரணமாக அங்கே குறைபாடு ஏற்படலாம். இப்படிப்பட்ட நிலையிலே கேரிகா பப்பாயா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது பப்பாளி. பப்பாளி இலை சாறு 2 தேக்கரண்டி எடுத்து ஒரு தேக்கரண்டி தேன் சேர்த்து அந்தி சந்தி என்று இரு வேளை சில நாட்கள் பருகி வருவதனாலே குறிப்பாக ஒரு 20 நாட்களிலே இருந்து 30 நாட்களுக்குள்ளாக இந்த பிளேட்லெட்ஸ் என்று சொல்லக்கூடிய இரத்த வட்டு அணுக்களினுடைய எண்ணிக்கை நிச்சயமாக அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் பப்பாளி பழச்சாறு ஒரு டம்ளர் அன்றாடம் பருகுவதனாலே கூட இந்த பிளேட்லெட்ஸினுடைய எண்ணிக்கை அதிகமாகும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, அழகு என்று வருகின்ற பொழுது தலைமுடி என்பது அங்கே ஒரு அங்கம் வகிக்கின்ற ஒன்று. அழகான கூந்தல் அழகை கூட்டுவதாக விளங்குகிறது. இப்படி அழகான கூந்தல் நீளமாக இருக்க வேண்டும், கருமையாக இருக்க வேண்டும், அடர்த்தியாக இருக்க வேண்டும், முனைகள் உடையாமல் இருக்க வேண்டும் என்கின்ற வகையிலே நாம் பார்க்கின்றோம். அப்படி அழகான கூந்தலை தரக்கூடிய எண்ணெய்களிலே ஒன்று ஆலிவ் ஆயில், ஒலிவ எண்ணெய் என்று தமிழிலே சொல்லக்கூடிய ஒன்று, கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இது ஒமேகா ஃபேட்டி 3 ஆசிட்ஸ் என்று சொல்லக்கூடிய எண்ணெய் விட்டமின் இ சத்துவத்தை மிகுதியாக பெற்றிருக்கிறது. இதை இரவு நேரத்திலே தலைக்கு தடவி நன்றாக மசாஜ் செய்துவிட்டு, அதாவது ஸ்கால்ப் என்று சொல்லக்கூடிய தலை முடியினுடைய வேர் பகுதியிலே நன்கு படும்படி தேய்த்து மசாஜ் செய்துவிட்டு இரவு படுத்துவிட்டு காலையிலே தலைக்கு குளித்து வருவதனாலே சில நாட்களிலே முடி வளர ஆரம்பிக்கும். குறிப்பாக முடி வளருவதற்கு 3 மாதங்கள், நம் கண்களுக்கு தெரிவதற்கு 3 மாதங்கள் எடுத்துக்கொள்ளும் என்பதை இங்கே மனதிலே வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். ஒரு முடி வளருகின்ற காலம் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு நாளைக்கு 0.025 mm என்று விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறார்கள். 0.025 mm என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு அளவு. அந்த அளவிலே வளர்கின்ற நிலையிலே 3 மாதங்களுக்கு பிறகு நம் கண்களுக்கு புலனாகின்ற வகையிலே முடி வளர்ச்சி விளங்கும். இந்த ஆலிவ் எண்ணெய் தடவி வருகின்ற நிலையிலே முடி அடர்த்தியாகவும் கருமையாகவும் திடமாகவும் விளங்கும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, லூக்கஸ் ஆஸ்பெரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது தும்பை. இந்த தும்பை என்பது விநாயகனுக்கு உகந்த ஒரு மலராக நாம் பயன்படுத்துகின்றோம். இந்த தும்பை பூ ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti bilious என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தருகிறது, பித்தத்தை போக்குவதாக விளங்குகிறது. அதோடு கூட ஆன்டி வனம் என்கின்ற வகையிலே விஷத்தை முறிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. ஆன்டி டயாபெட்டிக் என்கின்ற வகையிலே சர்க்கரை நோய்க்கு மருந்தாகி பயன் தருகிறது. பொதுவாக இந்த தும்பை இலையை அரைத்து ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து அதனோடு 3 முதல் 5 மிளகு சேர்த்து அன்றாடம் சில நாட்கள் உண்டு வருகின்ற நிலையிலே குருதியிலே இருக்கின்ற சர்க்கரையினுடைய அளவை குறைக்கக்கூடியதாக விளங்குகிறது. இந்த தும்பை பூவை எடுத்து நம் முன்னோர்கள் எண்ணெயிலே இட்டு அதனோடு சிறிது பச்சரிசி, ஒரு மிளகாய் சேர்த்து காய்ச்சி அந்த எண்ணெயை குழந்தைகளுக்கு தலைக்கு தடவி தலைக்கு குளிக்க வைப்பார்கள். அதனாலே அவர்களுக்கு சளி பிடிக்காமல் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தருவதாக விளங்கியது என்பதை நாம் அறிவோம். இந்த தும்பை இலையை உணவாக பயன்படுத்துவதனாலே கல்லீரல் மண்ணீரல் நோய்களை போக்கி குருதியை சீர்படுத்தக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது.
குருதியிலே சேர்ந்திருக்கின்ற நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடிய ஒரு ஆன்டி ஹிஸ்டமின் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையிலே ஒவ்வாமை போக்கக்கூடிய ஒரு உணவாக இது திகழ்கிறது. இதனுடைய சாற்றை மேல்பற்றாக தடவுகின்ற பொழுது வண்டுக்கடி, பூச்சிக்கடி, பூரான் போன்ற கடிகளுடைய கடி விஷத்தை போக்குகிறது. தேள் கடி, தேள் கொட்டு என்று வருகின்ற நிலையிலே இதனுடைய இலையை நசுக்கி சிறிது நேரம் கொட்டுப்பட்ட இடத்திலே வைத்து கட்டி வைக்கின்ற நிலையிலே அந்த விஷம் என்பது முறிந்து போகிறது. இப்படி பல்வேறு மருத்துவ குணங்களை பெற்றிருக்கின்ற தும்பை எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு தும்பை இலையை பயன்படுத்தி சளி, இருமல், மூக்கடைப்பு, தலைபாரம், மூச்சிரைப்பு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: தும்பை இலை, மஞ்சள் பொடி, இஞ்சி, பூண்டு, தேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். நமக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கும் பொழுது, cold ஆகும் பொழுது தும்பை இலைகளை நீரில் இட்டு அதோட மஞ்சள் பொடி சேர்த்து கொதிக்க வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணிட்டு வந்தோம்னா, ஆவி பிடிச்சிட்டு வந்தோம்னா தலைபாரம் சரியாகும். அதே மாதிரி ஃபீவர் இருக்கும் பொழுதும் தும்பை இலையை கொண்டு நம்ம ஆவி பிடிச்சோம்னா சீக்கிரமாக இன்ஃபெக்ஷன், ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் கண்ட்ரோல் ஆகும். ஃப்ளூ இருக்கும் பொழுது இது நம்ம மருந்தை பயன்படுத்தலாம். தும்பை இலைகளை நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த தும்பை இலைகள் அதிக வீரியம் கொண்ட மருந்து அப்படின்றதுனால நம்ம அதிக அளவு யூஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணணும். நம்ம ஒரு வேளைக்கான மருந்து தயார் பண்ண 5லிருந்து 6 இலைகள் எடுத்தோம்னாலே போதுமானதாக இருக்கும். அதிகமாக யூஸ் பண்ணும்பொழுது இது வெகுட்டல் உண்டாக்கும், வாந்தி குமட்டல் வரும். அதனால் அளவை பயன்படுத்தணும். இந்த தும்பை இலையோட நம்ம இந்த பூக்களும் சேர்த்துக்கலாம். இந்த தும்பை பூக்கள் நம்ம கண்களுக்கான மருந்தை பயன்படுத்தலாம். நம்ம கண்களில் ஏதாவது தொந்தரவு இருந்ததுன்னா தாய்ப்பாலில் அல்லது பசும்பாலில் இந்த தும்பை பூக்களை ஊற வச்சுட்டு அதை ஓரிரு சொட்டு நம்ம கண்களில் விட்டுட்டு வரும்பொழுது கண் சிவப்பு சரியாகும். அதே போல் கண் படலம் இருக்கிறவங்களும் தும்பை பூக்களை நசுக்கி அந்த பசையை கண்ணில் மை போல் தீட்டிட்டு வரும்பொழுது அவர்களுக்கு கண் பார்வை திறன் அதிகரிக்கும். கண்ணில் இருக்கக்கூடிய படலம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிக்கும். தும்பை பூக்களை நம்ம எண்ணெயில் இட்டு காய்ச்சிட்டு தலைக்கு தேய்ச்சி வாரம் ஒரு முறை குளிச்சுட்டு வரும்பொழுது தலை பாரம் சரியாகும். மூக்கடைப்பு போன்ற பிரச்சனை இருந்ததுன்னா தும்பை பூக்களை நம்ம நேசல் ட்ராப்பாகவும் யூஸ் பண்ணலாம். நசியம் பண்ணுறதுக்கும் நம்ம அதை பயன்படுத்தலாம். நம்ம இந்த தும்பை பூக்களும் இதோட சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு கால் தேக்கரண்டி அளவு மஞ்சள் பொடி, கொஞ்சம் இஞ்சி பொடியாக நறுக்குன இஞ்சி, கொஞ்சம் பூண்டு.
நம்ம வீசிங் இருக்கும் பொழுது கூட தும்பை இலையோட மிளகு சீரகம் சேர்த்து கொதிக்க வச்சு நம்ம குடித்தோம்னா வீசிங்கை இமீடியட்டாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தாக இருக்கும். இப்போ தும்பை இலையோட நம்ம இஞ்சி, பூண்டு, மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சிட்ருக்கோம். இந்த கஷாயத்தை நம்ம காய்ச்சல் இருக்கும் பொழுதும் அல்லது ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கும் பொழுதும், நுரையீரல் தொற்று, சுவாச பாதையில் தொற்று ஏற்படும் பொழுதும் எடுத்துக்கலாம். இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருந்தாகவும் இருக்கும். இது ஒரு பிராங்கோ டயலேட்டராகவும் செயல்படும். சுவாச பாதையில் இருக்கக்கூடிய இறுக்கத்தை போக்கக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். சைனஸ் இருக்கிறவங்க வாரம் இருமுறையாவது தும்பையை மருந்தாக பயன்படுத்திட்டு வரும் பொழுது சைனஸ் பேக்ஸில் இருக்கக்கூடிய சளி கரைஞ்சி வெளியில் வரும். சைனசைட்டிஸும் சரியாகும். மைக்ரைன் இருக்கிறவங்களும் தும்பை பூக்களை நசியமாக பயன்படுத்திட்டு வரும் பொழுது, மூக்கில் சொட்டு மருந்தாக பயன்படுத்திட்டு வரும் பொழுது மைக்ரைனை சரி பண்ணக்கூடிய ஒரு மருந்தாக அது செயல்படும். இந்த மருந்து இப்போ தயாராகிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். நம்ம குழந்தைகளுக்கு மருந்தை பயன்படுத்தும் பொழுது இதோட கொஞ்சம் தேன் சேர்த்து கொடுக்கலாம். தேன் ஒரு 5 சொட்டு சேர்த்தோம்னாலே போதும். தும்பை இலை, மஞ்சள், இஞ்சி, பூண்டு மற்றும் தேன் சேர்ந்த இந்த மருந்தை காலை மாலைன்னு இரு வேளையும் எடுத்துட்டு வரும்பொழுது சளி, இருமல், மூக்கடைப்பு, தலைபாரம், மூச்சிரைப்பு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாக இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, லூக்கஸ் ஆஸ்பெரா என்கிற தும்பை 5 முதல் 10 இலைகள் எடுத்து அதனோடு 3 முதல் 5 மிளகு சேர்த்து சிறிது தேன் சேர்த்து அன்றாடம் இரு வேளை உள்ளுக்கு சாப்பிட்டு வருவதனாலே இந்த சைனசிட்டிஸ் என்று சொல்லுகின்ற தலை நீர் ஏற்றம், தலைபாரம், மூக்கு அடைப்பு என்பது குறையக்கூடிய ஒரு மருந்தாக விளங்குகிறது. த லாரிஞ்சிட்டிஸ், பேரஞ்சிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலே தொண்டையை பற்றிய நோய்களை இது போக்குகிறது. அதே போல லிவர் என்று சொல்லக்கூடிய கல்லீரல் வீக்கங்களை இது வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. சுவாச பாதையிலே ஏற்படுகின்ற சிக்கலை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. அதோடு கூட நேசல் கன்ஜெஷன் என்று சொல்லுகின்ற வகையிலே மூக்கு அடைப்பு என்று வருகின்ற பொழுது இதனுடைய சாறு ஓரிரு துளிகள் மூக்கிலே விட்டு உறிஞ்சுவதாலேயோ அல்லது இதனுடைய இலைகளை கொதிக்க வைத்து அதனுடைய ஆவியை முகர்வதாலேயோ சுவாச பாதையும் மூக்கை பற்றிய அடைப்பும் விட்டு போகும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இங்கே தும்பை இலைகளோடு அல்லியம் சாட்டிவம் என்று சொல்லுகின்ற பூண்டு நாம் சேர்த்திருக்கின்றோம். பூண்டு ஒரு அல்லிசின் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருளை மிகுதியாக பெற்றிருக்கிறது. சாட்டிவம் என்று சொல்லக்கூடிய கந்தக சத்துவத்தை இது மிகுதியாக பெற்று நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தருவது மட்டும் அல்லாமல் குருதி ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியதாக விளங்குகிறது. ஜிஞ்சிபெர் அஃபிஷினேல் என்று சொல்லக்கூடிய இஞ்சியை சேர்த்திருக்கின்றோம். இஞ்சி ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலேயும், ஒரு பிளட் பியூரிஃபையர் என்கின்ற வகையிலேயும், ஒரு ருமாட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மூட்டு வலிகளை போக்கக்கூடிய ஒன்றாகவும், குருதியை நீர்மைப்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் இது திகழ்கிறது. இதனோடு மஞ்சள், குர்குமின் லாங்கா என்று சொல்லக்கூடிய மஞ்சள் சேர்த்திருக்கின்றோம். மஞ்சள் இயற்கையாகவே குர்குமின் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. குர்குமின் கூட அல்லிசின் போல ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை நமக்கு தந்து வீக்கத்தை வற்றச் செய்கிறது, வலியை குறைக்கச் செய்கிறது, அடைப்புகளை இது சரி செய்யக்கூடிய ஒன்றாக இருந்து நோய் எதிர்ப்பு சத்துவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இம்யூனோ மாடுலேட்டர் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த மஞ்சள் பெற்றிருக்கிறது. இந்த மஞ்சள் தும்பையோடு சேருகின்ற பொழுது உள் உறுப்புகள் அத்துணைக்கும் பலம் தந்து நோயற்ற வாழ்வை தரக்கூடிய ஒன்றாக இந்த தும்பை விளங்குவதனாலே விநாயகனுக்கு, முழுமுதற் கடவுளுக்கு முதல் பொருளாக இந்த மலர் நமக்கு வழிபாட்டுக்கு விளங்குகிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, தும்பை எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.